அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடுலேருந்து வந்த வேலைவாய்ப்பு. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள சமுதாய கல்லூரின்னு சொல்லக்கூடிய இந்த கல்லூரியில் டீச்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கும் தற்காலிக அடிப்படையில் பணிபுரியக்கூடிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நான்கு விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான வேலைவாய்ப்பு வெளியாக இருக்குது. மொத்தம் எத்தனை போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு போஸ்ட் இருக்குது. இந்த எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபேக்கல்ட்டிங்கிறனால ஒரு ஹவருக்கு ஐநூறுரூபா அப்படிங்கிற வீதம் ஒரு மாதத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து நமக்கு ஊதியமாக கிடைக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு அன்னைக்கு நடக்குது. வரக்கூடிய ஜூலை இருபத்தி மூணில் நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Bachelor of Vocation in Degree ஜர்னலிசமுக்கு இருபத்தி மூணு ஏழு காலையில் பத்து மணிலேருந்து எக்ஸாம் நடக்குது பதினொன்றரை வரைக்கும். அதே மாதிரி பிகாம் ஒகேஷ்னலுக்கு இருபத்தி மூணு ஏழில் காலையில் பதினொன்றிலிருந்து ஒன்று வரை எக்ஸாம் நடக்குது. அதே மாதிரி B Com vocational in tourism and hospitality மேனேஜ்மெண்ட்டுக்கு அதே நாளில் மதியம் ரெண்டு டு மூன்றரை வரையும் எக்ஸாம் நடக்குது இன்டர்வியூ. தமிழ் லாங்குவேஜுக்கு பார்த்தீங்கன்னா அதே நாளில் மூன்று டு அஞ்சு வரை எக்ஸாம் நடக்குது. இது என்ன வருதுன்னா இந்த Bachelor of Vocational in Digital Journalism and மல்டிமீடியாவுக்கு PG படிச்சிருக்கணும் அந்த அது சம்மந்தமான ஒரு துறையில். அதே மாதிரி ஸ்லெட்டு, நெட்டு, எம்பில், பிஹெச்டியும் முடிச்சிருக்கணும். இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். ரெண்டு போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி பிகாம் ஒகேஷ்னலுக்கு எம்காம் முடிச்சிருக்கணும். ஸ்லெட்டு, நெட்டு, எம்பில், பிஹெச்டி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ரெண்டு போஸ்ட் இருக்குது. அதே அப்புறம் Bachelor of Vocational in Tourism and Hospitality மேனேஜ்மெண்ட்டுக்கு ரெண்டு போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி தான் அதில் வந்து பிஜி ரிலேட்டடாக முடிச்சிருக்கணும். ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். தமிழுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கணும். அதோடு சேர்த்து ஸ்லெட்டு, நெட்டு, எம்பில், பிஹெச்டி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இந்த தமிழுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு ஐநூறுரூவா, ஒரு மாதம் நமக்கு பதினஞ்சாயிரம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலை வாய்ப்பு தான், பெர்மனண்ட் வேலைவாய்ப்பு கிடையாது. வேறு எந்த அலவன்ஸோ, பென்ஷனோ, கிராவிட்டியோ, லீவோ இது கிடைக்காது. ஸோ பெர்மனண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுக்கு என்ன இருக்குமோ அதெல்லாம் அது கிடைக்காது. இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலை வாய்ப்பு. ஸோ இதுக்கு என்ன தகுதி அப்படின்னா மாஸ்டர் டிகிரியில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மார்க்கு வாங்கியிருக்கணும் கண்டிப்பாக. அதுபோக வேறு ஏதாவது வந்து இந்த மாதிரி பிஹெச்டியோ இல்லை இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸோ இந்த நெட் எக்ஸாமோ ஸ்லெட்டோ எம்பில்லோ முடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து வேலை இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு கீழே இருக்குது. இதை நீங்கள் முழுமையாக ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து டைரெக்டாக இன்டர்வியூ கொண்டு போயிருங்க. இருபத்தி மூணு ஏழு தான் இதுக்கு இன்டர்வியூ. எக்ஸாம் கிடையாது, எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, எதுவும் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ அப்ளை பண்ணுங்கள். திருவாரூரில் தான் இந்த காலேஜ் இருக்குது, அதாவது இந்த சென்ட்ரல் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதுக்கு விருப்பம் உள்ளவங்க உங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அதில் வந்து உங்களுடைய ஓன் ஹேண்ட்ரைட்டில் வந்து ஃபில்லப் பண்ணி உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் சைன் எங்கே சைன் பண்ணணுமோ அங்கே சைன் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு அந்த சாஃப்ட் காப்பியை நீங்கள் வந்து ஒரே சிங்கிள் பிடிஎஃப் ஃபைலாக இந்த C O M college at C U T N dot A C dot இன்னுக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும், அதை மெயில் பண்ணிடணும். இருபத்தி ரெண்டு ஏழுக்குள்ளே மெயில் மட்டும் பண்ணால் போதும். ஸோ யார் வேணால் அப்ளை பண்ணலாம். இது கெஸ்ட் கெஸ்ட்டு ஃபேக்கல்ட்டிங்கனால செவன்ட்டி ஏஜ் உள்ளவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கரண்ட்டாக முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், ரொம்ப லாங்காக உள்ள ஏஜ் அதிகமாக உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எம்ஏ தமிழ், அப்புறம் நான் சொன்ன இந்த பிகாமு, எம் எம்காமு, பிஜியில் ஒகேஷ்னல் இந்த டிஜிட்டல் ஜெர்னலிசம் படித்தவங்க, டூரிசம் படித்தவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப்பை வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். Thank you.